நல்லா இருக்கேன். ஓ! சிஸ்டர் சுடு தண்ணி குடிங்க. டேப்லெட் மருந்துலாம் எடுத்துக்குங்க. வைரல் ஃபீவர் நெறைய இருக்கு. அதனால என்னாச்சு சுரேஷ்? வாய்ஸ் போட்ட அதுக்குள்ள? உடம்பு பார்த்துக்குங்க சிஸ்டர். ஒர்க் இருக்கா? சரி, ஓகே ஓகே ஓகே, ஒர்க் பாருங்க. Hi, hello, thank you Balaji and Yashwanth, thank you so much. Hi Ganesh. உடம்ப பார்த்துக்குங்க sister. Thank you Charan, like போட்டதுக்கு thank you so much. Live video double tap பண்ணுங்க. என்னோட குட்டீஸ் தான் இருக்காங்க, வேற யாரும் இல்லை பின்னாடி, பயப்பட வேண்டாம். Good night. Okay, good night sister. ஹெல்த்தை பார்த்துக்குங்க. அடா பாவிங்களா, இப்படி தனியாக விட்டுட்டு போறீங்களேடா. அகில் வேற வழியே இல்லை, நீ தான் சிக்கின. ஒரு என்ன பண்றது, இரு கொஞ்ச நேரம். ஒர்க்கு முடிஞ்சா? ட்ரை பண்ணுங்க சிஸ்டர், ட்ரை பண்ணுங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நம்மளும் வருவோம். என்னத்த சொல்ல, அப்படிதான் போகுது. சொல்லும் அளவுக்கு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி போகுது. கடுப்பா இருக்கு. ஜாஸ்மின் ரமேஷா, என்னப்பா உன் பிரச்சனை? Thank you so much Rajesh Rajasekaran, thank you. யோ வாயா வாயா ஜேகே, சாப்பிட்டியா? ஒர்க் முடிஞ்சா? Ramakrishna bro hi.
ராக்கி பாய் உங்களுக்கு யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல. நான் கொடுக்கலையே. நான் எப்பயுமே கொடுக்கறது இல்ல. மெசேஜை பாருங்க. இரு ஜேகே, எங்க போட்ட மெசேஜ் போட்டியா? ஐயோ மெசேஜே வரல ஜேகே, எங்க போட்டிருக்க? உனக்கு வேற வேலையே இல்லை. போடாத மெசேஜ் மேலே போய் பாரு, கீழே போய் பாருங்க. எங்க போட்டிருக்க? சிஸ் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆச்சா தெரியாம சொல்லுங்க, இன்கம் டேக்ஸ்ல சொல்லுங்க. எப்பா அகில, நல்லா கேட்டப்பா நீ. இத்தனை நாள் நீயே இன்னைக்கு தான் வந்து ஜாயினே பண்ணிருக்க நம்ம நம்ம ஐடியில. இல்ல ஜேகே, எனக்கு வரல, ஷோ ஆகல, எனக்கு காட்டல. திருப்பி கமெண்ட் பண்ணு. Rocky bhai once time out கொடுத்தா டைம் முடிஞ்சு வரும், வெயிட் பண்ணணும். யார் டைம் அவுட் கொடுத்தாங்க ஆக்சுவலி தெரியாது. பட் அந்த டைம் அவுட் அந்த ஐடியில் இருக்கீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ மணிவண்ணன், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. என்னம்மா யூடியூப் மெசேஜ் இல்லை? புரியல ஜேகே, நீ போட்ட மெசேஜே இல்லை, இப்போதான் வருது. சில நேரம் வந்து சில மெசேஜ் வந்து ஷோ ஆகாது. இல்லை ஒருவேளை மேலே போயிடுச்சான்னு எனக்கு தெரியலை. சாப்பிட்டியா? ஒர்க் போயிட்டு வந்தியா? சிஸ்டர் நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து தக்காளி குழம்புல முட்டை உடச்சி ஊற்றினது. அதுக்கு பேர் என்ன, முட்டை குழம்புன்னு சொல்லணுமா இல்லை தக்கா நாங்கள் வந்து தக்காளி தொக்கு தான் சொல்லுவோம்.